சீதாராம திருக்கல்யாண மகோத்சவம். அயோத்தியில ராமர் அவதாரம் பண்ணிடுறார். அவதாரம் பண்ண உடனே விஸ்வாமித்திரர் யாகத்தின் பொருட்டு அழைக்கிறாராம். விஸ்வாமித்திரர் நினைச்சாலே அந்த யாகம் வந்து யாருக்கிட்ட வர முடியாது. ஆனா யாகம் பண்ணும்பொழுது அந்த ஓம் அக்னியே சுவாஹா அப்படின்னும் போது அக்னியை மட்டும்தான் நம்ம நினைக்கணும், வேற யாரும் நினைக்கக்கூடாது. அப்படி ஹோமம் பண்ணாதான் பலன் கிடைக்கும். சில பேர் சொல்லுவா ஹோமம் பண்ணும் பலன் கிடைக்கலன்னா அந்த ஆத்மார்த்தம் இருக்கணும். அதனாலதான் விஸ்வாமித்திரரே போய் போய் தசரதத்தை போய் நிற்கிறார். தசரதர் வந்து கிட்ட வரும்போது தசரதர் ஓடி வந்து, ஏன்னா தெய்வங்கள் குருமார்கள்லாம் நம்ம தான் போய் சேவிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். குருமார்கள் பொறுத்த வரைக்கும் குருவாத நம்ம வீட்டுக்கே வந்துட்டாருன்னா சந்தோஷப்படக்கூடாது. நம்ம தான் போய் குருமார்கள்லாம் போய் தேடி, சில பேர் குரு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த குருக்கு ஒருத்தர் கிடைச்சிட்டாருன்னா அவன் பெரிய அனுகிரகம், அவ்வளோ விசேஷம் அது. அப்படிப்பட்ட அந்த குருவே விஸ்வாமித்திரர் வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாகி அந்த தசரதர் என்ன சொல்றாருன்னா, சுவாமி நீ என்ன கேட்கிறோ நான் கொடுத்துறேன்னு சொல்லிடுறார். உள்ள வரும்போது இவர் யாரு என்ன கேட்க போறாரு தெரியல. வந்து தசரதர் உள்ள விஸ்வாமித்திரர் உள்ள வந்த உடனே நீ என்ன கேட்கறீங்களோ நான் எல்லாம் கொடுத்துறேன்னு சொன்ன உடனே, நான் யாக சம்ரட்சணை பண்ண போறேன், உன் குழந்தைய அனுப்புனாராம். சின்ன குழந்தையா, பாலகன், பாலகாண்டத்துல தான் இது நடக்கிறது. ரொம்ப சின்ன குழந்தை. தசரதருக்கு தயங்கினாராம், வேண்டாம் குழந்தைய விட்டுருங்க. ஏன்னா அவரு நிறைய தேவாதேவர்கள்லாம் போய் யாகத்து போருக்கெல்லாம் போய் நின்று இருக்கார். போருன்னா என்ன தெரியும், எல்லாம் தெரியும். அதுல வந்து ரொம்ப தயங்கினாராம் தசரதர். வேற ஏதாவது கேட்க சொல்லும்போது விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துட்டான். பொய் வாக்கு கொடுத்தடி ரொம்ப நாள் நன்னா இருக்கணும்ட்டாராம். அதாவது நன்னா இருக்கும் போது நன்னாருன்னு சொல்லும்போது உள்ளன்போட சொன்னாதான் நன்னா இருக்கும். அது நன்னா இருக்கிறதே உள்ளே நமக்கு நிறைய கல்மிஷத்தை வச்சுட்டு சொல்லும்போது நம்ம சரியா இருக்க மாட்டோம்னு பெரியவா சொல்லுவாராம். அதை வசிஷ்டர் பார்த்தா ஞான திருஷ்டியில உடனே விஸ்வாமித்திரால் காக்கப்பட்ட ராமனுக்கு எந்த பயம் கிடையாதுன்னு சொல்லி அனுப்புறாராம். நீ கவலைப்படாத, விஸ்வாமித்திரால் காக்கப்பட்ட ராமன்றாராம். எப்படி எப்படி எம்பெருமான் கருணாமூர்த்தி, அவரே கருணாமூர்த்தி இருந்தாலும் நீங்க என்ன சொல்றாரு பாருங்க. இந்த வசிஷ்டர் என்ன சொல்றார், விஸ்வாமித்திரால் காக்கப்பட்ட ராமனுக்கு பயம் கிடையாது, அனுப்பி வைக்கின்றாராம். ஏன்னா இந்த சமயம் கல்யாண உற்சவத்துல அந்த திருக்கல்யாணத்துல அவசியம் சொல்லணும், நீங்களா கேட்கணும். இது ரொம்ப சொல்ல மாட்டோம், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவோம். என்னடா கல்யாண உற்சவம் சொல்லி ராமாயண கதை சொல்ல நினைக்கக்கூடாது. இந்த கல்யாண கட்டத்தை அவசியம் கேட்கணும், எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும் நம்மளாம். அதே போல விஸ்வாமித்திரர் ராமா ராமாவதாரம் உண்டாயிடுத்து, ராமநவமி கொண்டாடினோம். ராமனூர் ராமர் கொஞ்ச நேரம் வளர்றார், உடனே விஸ்வாமித்திரர் வர்றார். இதுதான் ராமாயண கதை இதுவே. அப்ப விஸ்வாமித்திரர்கிட்ட தசரதருக்கு சந்தோஷம் உண்டாயிடுச்சு. வசிஷ்டர் சொன்னா குலகுரு சொல்ற, அவரு குரு இவரு குரு அப்படின்னு அனுப்புறாரா. முத முதல்ல வதம் பண்ணது தாடகை தான். பெரிய ராட்சசி, பிரம்ம ராட்சசி வரா. தாடக வதமே ராவண வதத்துக்கு சமமாயிட்டான். அப்படியே அப்படியே சொல்றாராம், தாடகை வதம் பண்ண உடனே ராமாயணம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்றாராம். அப்படிப்பட்ட ராட்சசி கல்மழையா பொழிந்து வரும்போதே ராமர் அஸ்திரத்துல இது பண்றார். அப்புறம் அவர் தான் சுபாகு மாரீச்செல்லாம் வதம் பண்றாராம். மாரீச்சனை மட்டும் விட்டு வைக்கிறாராம். அதனாலதான் ஒரு சமயம் ராவணன் போய் சீதைக்கு முன்ன பொன்மானா நிற்கிறது, ராமான்னு சத்தம் கேட்ட உடனே இவனுக்கு அவர் போட்ட அஸ்திரம் தான் ஞாபகம் வந்துடும்.
ஒரு வஸ்திரம் போட்டு கலக்கி கடல்ல தள்ளினாரா ராமர். அங்க ராவணன் போய் மாரீச்சனை போய் கேட்கிறார், நீ பொன்மயமான மானா வரணும், எனக்கு சீதையை க அபகரிக்க போறேன்னு சொன்ன உடனே அந்த ராமான்ற சத்தம் கேட்ட உடனே மாரீச்சனுக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா அந்த அஸ்திரம் தான் ஞாபகம் வந்ததா. அப்படி ஒரு பெரிய அஸ்திரத்தை போட்டு ராமர் ஒருத்தர் விட்டு உயிரோட விட்டாரா மாரீச்சன். ஏன்னா தெரியும் இல்லையா அவன் பிரபாவம். சொல்றாரா வேண்டாம்னு சொல்றாரா. அப்போ மாரீச்சனுக்கு என்ன தோணிச்சுன்னா, எப்படியும் என்னை கொல்ல போறான், இவன் கையில போறதுக்கு அந்த ராமன் கையில போனா ஒரு புண்ணியமா கிடைக்குன்றாங்க. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன்னா ராவணன் வந்து சொல்றதை கேட்கலன்னா நிச்சயமா உடனே ஏதாவது பண்ண போறான், வேண்டாம் அப்படின்னு தான் மாரீசன் பொன்மையமா வரத்துக்காக வரானா. இது வந்து சீதா கல்யாணத்துக்குள்ள அப்புறம் இது இந்த விவாதம். ஏன்னா ராமனுடைய அஸ்திரத்தை சொல்றோம். ஏன்னா ராமானாலே இந்த இடத்துல ஆண்டாள் என்ன சொல்ற, ராமானாலே சந்தோஷமா பாருங்க. மற்ற அதாவது என்ன அர்த்தம்னா எதிரிக்கெல்லாம் பயத்தை உண்டு பண்ற, ஆனா ஆண்டாள் என்ன சொல்றா பாருங்க, மனத்துக்கினியானை பாடும் மணி வாய் திறவாய் அப்படின்னு ராமானா ஒரு சந்தோஷம் வருதான் பாருங்க. ஆண்டாள் எப்படி ரசிச்சு சொல்லிருக்காங்க. அப்படின்னா நம்ம என்னன்னா ராமத்தை பழகும்போது ரொம்ப ஆத்மார்த்தமா உள்ளன்போட தெய்வ பக்தியோடு இருந்தா ராமானா சந்தோஷம் வரும். இல்லைன்னா மாரீசன் கதை தான் சொல்றோம். இதே மாரீசன் சொல்ற மாதிரி தான் மாரீசன் ராமான்னா அவனுக்கு என்ன ஞாபகம் வருது பாருங்க, அந்த அஸ்திரம் தான் ஞாபகம் வருது. அதே போல ராமான்னா அது கிட்ட போகும்போது அப்படி ஒரு வினயம், அந்த உள்ளன்பு எல்லாம் இருந்தா ராமன் நம்ம நல்லா பார்த்துப்பான்னு இது ஒரு சின்ன உதாரணம். அது போல விஸ்வாமித்திர யாகம் அழிச்சுன்னு போகும்போது சுபாகு மாரீசன்லாம் இது பண்ணி அப்ப விஸ்வாமித்திரர் சொல்றாரா, இந்த மிதிலாவுக்கு போக சொல்றாரு, சொல்ல அழிச்சுன்னு போறாரா. ராமர் ஒண்ணுமே பேசல. அங்க வாழ்நாள் வரானா இங்க வாழ்நாள் வர நடுவில் தான் இதெல்லாம் நடக்கிறது. அங்கதான் அந்த கல்லா இருந்த அகலை சாப விமோசனம் நடக்கிறது. சாப விமோசனம்லாம் வந்து அப்படியே போகும்போது ராமர் பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தம்பதியை சேர்த்து வச்சார். பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி விபீஷண பட்டாபிஷேகம் பண்ணிட்டு இந்த சுக்ரீவனுக்குலாம் பட்டாபிஷேகம் பண்ணி தான் பட்டாபிஷேகம் பண்ணியிருந்தார் ராமர். இந்த கல்யாணத்துலேயும் ஒரு தம்பதிகளை சேர்த்து வைக்கிறார். அகல்யான்னு ஒரு பெண், அந்த கதை இருக்கு, அப்புறம் சொல்றோம், வேற உற்சவத்தை ஒரு ரூபாய் சொல்றோம், நேரமா இருக்கு. அதே போல ரொம்ப விசேஷமா ஐஸ்வர்யம் போறாராம். அங்க வந்து ஜனகர் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது சீதை ஒரு பந்து உருண்டு ஓடி இருந்தாங்க அந்த சிவதனுசு கிட்ட. அந்த இடது கையால அப்படி தூக்குறாங்க சாதாரண. ஏன் அந்த வில்லு உடைக்கணும் அதெல்லாம் அப்படின்னா வில்லு உடைக்கிறது சமாச்சாரம் கிடையாது. ஒரு புருஷன்னா எப்படி இருக்க வீரமா இருக்கணும். அப்படி இது அந்த என்ன வீரன்னா இந்த வில்லை எவன் உடைக்கிறான் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் சொன்னா பயந்துருவான். யாரும் சீதை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம், இந்த வில்லை சீதை சின்ன குழந்தைய தூக்கிட்டானா யாரும் வருவாளா, வரமாட்டாங்க இல்லையா? அதெல்லாம் ஜனங்கள் அப்பயே பார்த்துட்டு இந்த வில்லை யார் முடிக்கிறாரோ அவளுக்கு தான் சொன்னாரா. அதே போல ராமச்சந்திரமூர்த்தி வந்து அந்த சிவதனுசு முடிச்சு விவாகம் நடந்தது சொல்லுவா. ரொம்ப விசேஷமா இந்த விவாக மகோத்சவம் வைகானசாகம் பிரசாரம் பண்றோம். வைகானசாகம் தான் வேதத்திலே இருக்கு. ஏனகாக ஏ வைகானசாகா ஏவாளகியாகன்னு ரொம்ப விசேஷம். நம்ம ராமராலயத்துல ஆரம்பத்திலிருந்தே இந்த வைகானசாகம் ரொம்ப சிருஷ்டி. விகனசர்னு ஒரு முனிவர் பெருமாள் ஆராதனை, பெருமாள் சொல்றார், நான் வந்து அர்ச்சாவதாரம், ஒரு ஒரு அவதாரம் இல்லையா, தசாவதாரத்துல ஒரு அவதாரம் அர்ச்சாவதாரம். அர்ச்சன்னா பிம்பமா இருப்பா, நம்மள அர்ச்சிக்கணும்.
இப்போ மலையாசம் பண்றது ஒரு அர்ச்சை, பிரதட்சணம் பண்றது ஒரு அர்ச்சை, பிரார்த்தனை பண்றது ஒரு அர்ச்சை, அபிஷேகம் பண்றது ஒரு அர்ச்சை. அர்ச்சைன்னா அர்ச்சிக்கிறது. அதுவே ஒரு விசேஷ திருவாராதனங்கள்லாம் பண்ணணும். பெருமாளுக்கு கண்ட்ரோல் பண்ண இல்லையா, அதுக்கு வந்து உடனே பண்ண முடியாது. நம்ம சாப்பிட்றதே கிடையாது. நம்ம சாப்பிட்றதுக்கே ரொம்ப பண்ணி வச்சா கூட கூப்பிடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ வந்து சாப்பிட்றதுக்கு அவ பெரியவா சாப்பிட சிரமமா இருக்கு. அப்பேற்பட்ட எம்பெருமானுக்கு படையல்னா சாதாரணம் கிடையாது. அவருக்கு அர்க்கிய பாக்கிய ஆச்சமனம்லாம் சமர்ப்பிச்சு அதுக்கு உண்டான மந்திரங்களுக்கு தான் விகனச சொல்லி அதுக்கான சாதனம் ரொம்ப விசேஷம். முதல்ல மாலை மாற்றினும், மாலை மாற்றி.